வணக்கம், நான் கோபிலிருந்து வடிவேல் பேசுகிறேன். இப்போ காளிஸ் பவர்ஃபுல் வீடர் மூலிமா வாழைக்காடு களை வெட்டிட்டு இருக்கிறோம். இவ்வளவு பில்லு இருக்குது. இப்போது மழைக்கு பிறகு வந்த பில்லு இப்போ தான் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுறோம். ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி இருந்த பில்லு இவ்வளோ காட்டில் இவ்வளவு இருக்குது, இந்த அளவுக்கு எடுத்துருக்குது. ஒரே சுத்தம் போனோம் பார்த்திங்கன்னா இவ்வளவு ஒரு ஜான் அரை அடிக்க மண் எடுத்துருக்குது. பிரமாதமாக இருக்குதுங்க ஓட்டுறதுக்கு. அப்படியே சும்மா பிடிச்சிட்டா போதும், அது வாட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துடுது. இந்த பதினாறு கத்தி தான் போட்டிருக்குறோம். நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குங்க உண்மையிலுமே, சூப்பர். ஏழு அடி பாருங்க, மூணு சுற்று வரணும். இந்த ஓட்டி ஆயிடுச்சு, அருமையாக இருக்குங்க. நன்றி காரமடை காளிஸ் செந்தில் அவர்களுக்கு மிக்க நன்றி. விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையை பண்ணிக்கிறாரு. என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் ஃப்ரண்ட்டு ரொட்டாவேட்டருங்க, ஃப்ரண்டில் தான் ஓடுது எல்லாமே. இன்ஜினு இதெல்லாம் டோட்டலாக நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பது கிலோ வருது. அவங்க கொடுத்துருக்க அந்த பதினாறு கத்தி நல்ல வெயிட்டு. சும்மா அப்படியே போட்டுவிட்டு ஹேண்டில் பார் மட்டும் கையில் பிடிச்சிட்டு போதும். அளவான ஸ்பீடு வச்சிட்டிங்கன்னா அருமையாக ஓடுது. மணிக்கு ஒரு லிட்டருக்கு கீழே தான் டீசல் மூயுது, பெருசாக மூயல. புது வண்டி பெற்றது நாலு நாள் தான் ஆச்சு. ஓடிட்டு இருக்குது. ஒரு வீடியோ கேட்டார், அதுக்காக போட்டு அனுப்பிச்சிருக்கிறோம். இது பூரா ஓட்டணும் பாருங்களேன், நல்லா அருமையாக இருக்குங்க. ஏர் ஓட்டுற மாதிரியே இருக்குது. ரொம்ப சந்தோஷம். நன்றி காரமடை காளிஸ் கம்பெனிக்கு. வணக்கம்.